இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
அனைவருக்கும் இதயத்தின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் இதயம் மந்த்ராவின் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
மது, கஞ்சா, போதைப் பொருட்களின் புழக்கம் அதிகரித்துள்ளதால் தமிழகத்தில் பெண்களுக்கு எதிராக பாலியல் வன்முறை சம்பவங்கள் நடக்காத நாளே இல்லை எனும் அளவுக்கு நிலைமை போய்க் கொண்டிருக்கிறது. சென்னை மணலி பெரிய மாத்தூரைச் சேர்ந்தவர் சண்முகம், வயது அறுபத்தொன்று, ஆட்டோ டிரைவர். திருவொற்றியூரிலிருந்து சென்னை பீச் ரயில் நிலையத்துக்கு ஷேர் ஆட்டோவில் வந்தார். வழக்கம் போல காலை எட்டு மணியளவில் Tiruvottiyur மார்க்கெட் பகுதியில் ஆட்டோவை ஓட்டி வந்தார். ஆறாம் வகுப்பு மாணவி Tiruvottiyur மார்க்கெட் பகுதியில் ஷேர் ஆட்டோவில் ஏறினார். பெரியவங்க மூணு பேர் பின்னால உட்காருவாங்க, நீ என் பக்கத்துல வந்து உட்காருமா என சண்முகம் கூறியதும் அவர் பக்கத்தில் போய் மாணவி உட்கார்ந்தார். ஆனால் ஆட்டோவில் யாரும் ஏறவில்லை. பக்கத்தில் உட்கார்ந்த மாணவியிடம் சண்முகம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டுள்ளார். அதிர்ச்சியடைந்த மாணவி கூச்சல் போட்டதும் சண்முகம் ஆத்திரமடைந்தார். ஓடும் ஆட்டோவிலிருந்து மாணவியை கீழே தள்ளிவிட்டு ஆட்டோவை வேகமாக எடுத்துக்கொண்டு தப்பி சென்றார். கீழே விழுந்த மாணவியை அங்கு தூய்மை பணியில் ஈடுபட்டிருந்த பெண் பணியாளர்களும் சில வாகன ஓட்டிகளும் ஓடி சென்று தூக்கினர். மாணவிக்கு முதலுதவி செய்தனர். ஆட்டோவில் நடந்ததை மாணவி சொன்னதும் அதிர்ச்சியடைந்து மாணவியின் பெற்றோருக்கும் போலீசாருக்கும் தகவல் கொடுத்தனர். Tiruvottiyur போலீசார் விரைந்து சென்று அந்த பகுதியில் உள்ள கடைகளின் சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்தனர். ஆட்டோ நம்பரை ட்ரேஸ் செய்தனர். ஆட்டோ டிரைவர் சண்முகத்தை கண்டுபிடித்தனர். சண்முகத்தின் செல்போன் நம்பரை வைத்து போலீசார் டிராக் செய்தனர். நேற்றிரவு Tiruvottiyur கடற்கரை சாலையில் ஆட்டோவை நிறுத்திவிட்டு அங்குள்ள மறைவான இடத்தில் பதுங்கியிருந்தார். இன்ஸ்பெக்டர் ரஜினீஷ் தலைமையில் தனிப்படை போலீசார் விரைந்து சென்று சண்முகத்தை சுற்றி வளைத்து பிடித்தனர். போலீஸ் வாகனத்தில் சண்முகத்தை ஏற்றியபோது போலீசாரை தள்ளிவிட்டு சண்முகம் கடற்கரையை நோக்கி ஓடினார். போலீசார் விரட்டி சென்றனர். கடற்கரையில் போடப்பட்டுள்ள பாறாங்கற்கள் மீது ஓடியபோது தடுமாறி தடுமாறி கீழே விழுந்தார். இதில் சண்முகத்தின் இடது கை முறிந்தது. காயமடைந்த சண்முகத்தை போலீசார் ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் அட்மிட் செய்தனர். அங்கு அவருக்கு மாவு கட்டு போடப்பட்டது. டிரைவர் மீது போலீசார் போக்சோ வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். பள்ளிக்கு சென்று கொண்டிருந்த மாணவிக்கு ஆட்டோ டிரைவர் பாலியல் தொல்லை கொடுத்த சம்பவம் Tiruvottiyur பகுதி மக்களை கொந்தளிக்க வைத்துள்ளது. மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்தவனுக்கு கடும் தண்டனை வழங்க வேண்டும் என பெற்றோர் வலியுறுத்துகின்றனர்.